பெண்களை பார்த்து நீங்க ஓசியில தானே போறீங்க பேருந்துல, ஏன்னா இவர் அவங்க அவங்க அப்பா விட்டு பஸ் வாங்கி விட்டுருக்காருல்ல, ஓசியில போறீங்கன்னு சொல்றாரு. இப்போ சிறைச்சாலையில ஓசி சோறு துணை போயிருக்காரு. முதல்வருக்கு கொஞ்சமாவது இங்கிதம் இருக்கணும். இப்படிப்பட்ட ஆளுக்கு அமைச்சர் பதவி கொடுப்பாங்க. மறைந்த கருணாநிதியோடைய அமைச்சரவையில் யாரெல்லாம் அமைச்சர் பதவி ஏற்றிருந்தாங்களோ அவங்களெல்லாம் மத்திய அரசு இவங்களெல்லாம் விசாரிக்கும். மறைந்த கருணாநிதி அவர்கள் சக்கரையா கமிஷன் ஊழல் அப்பயே சொன்னாங்க, ஒரு ஊழல் பண்ண முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. என்னென்னலாம் ஊழல் நடந்துச்சுன்னு எல்லாருக்கும் தெரியும். ஒரு குழந்தை பட்னியா போய் கேக்குது, நாலு நாளா பட்னி, கொடுப்பதற்கு ஆள் இல்லை. அமைச்சரெல்லாம் போய் பார்க்கல. ஏன் பார்க்கல? சாக்கடை நீரும் மழை தண்ணியும் கலந்து இருக்கு, கால் வைக்கிறதுக்கு இவங்களுக்கு அருவருப்பு. ஏன் அருவருப்பு? ஓட்டு வாங்கும்போது நடையா நடந்தீங்க, இப்போ அந்த தண்ணியில போய் நீங்க காலை வைக்கிறதுக்கு அருவருப்பு, உங்களுக்கு நோய் வந்துடும். ஏன் மக்களுக்கு நோய் வராதா? ஒரு பழியை இன்னொருத்தவங்க மேல தூக்கி போடுறதுல திராவிட மாடல் ஸ்டாலினை மிஞ்சி இந்த நாட்டில் யாருக்கும் முடியாது. mari selvaraj கூட்ட உடனே அமைச்சர் போனாரு, என் மக்கள் தவியா தவிச்சு யாராவது வந்து பார்த்து காப்பாத்துங்கன்னு சென்னையில கத்திட்டு கிடந்தானே, போலியே அமைச்சர் போலியே.
தமிழ்நாட்டில் யார் போலி தமிழ் தேசியவாதி, யார் யார் வந்து உண்மையான தமிழ் தேசியம்?
பெரியார் படத்தை போட்டானா அவன் போலி தமிழ் தேசியவாதிப்பா.
தமிழக அரசியலில் மிகப்பெரிய அளவில் பரபரப்பாக பேசிகிட்டு இருக்கிறது அமைச்சர் ponmudi வந்து ஊழல் செய்த குற்றச்சாட்டில் சிறைக்கு செல்றார். மூன்று ஆண்டு சிறை, ஐம்பது லட்சம் வந்து அபராதம் வீசியிருக்காங்க நீதிமன்றம். ஆனால் திமுக தரப்புலேருந்து பேசுறவங்க வந்து இது பிஜேபியோட சதி, இல்லை அதிமுகவோட சதிங்கிற மாதிரி அவங்க எதிர் தரப்புல சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ponmudi அவர்கள் குற்றமே செய்யலையா, ஊழல் செய்யவே இல்லையா?
ponmudi யே அவருடைய வாக்குமூலம் இருக்கு. ரங்கராஜ் பாண்டே அவருடைய நேர்காணல்ல நானும் ஊழல் செஞ்சிருக்கிறேன்னு வாக்குமூலம் கொடுத்துருக்காரு, பார்த்துருக்கீங்களா? ஒரு பொது வெளியில மக்கள் பார்க்கின்ற ஒரு விஷயத்துல நானும் ஊழல் செய்திருப்பேன் அப்படின்னு ஒரு ஆள் சொல்றாரு அப்படின்னா அதுக்கு ஒரு நெஞ்சுரம் வேணும்ல. இந்த தமிழக மக்கள் என்ன நம்ம செஞ்சாலும் வெளிப்படையா சொன்னாலும் எப்படியும் நம்ம ஜெயிச்சு வந்துடலாம் அப்படின்ற ஒரு கொழுப்பு தானே அதெல்லாம். அந்த ஆள் தான் அந்த ponmudi ஓசி இலவசம் என்ற வார்த்தையை ஓசின்னு சொன்னார். இப்போ சிறைச்சாலையில ஓசி சோறு துணை போயிருக்கார், போறாரு. ஆனா எப்படி இப்படிப்பட்டவர்களெல்லாம் வீட்டுக்கு அனுப்புற? அமைச்சருக்கு ஒரு நீதி, பாமர மக்களுக்கு ஒரு நீதியான தண்டனை அறிவிச்சா, ஒரு இவருக்கு மூணு ஆண்டுகள் தண்டனைன்னு சொல்லிட்ட பிறகு நேரா சிறைச்சாலைக்கு தானே கூட்டு போகணும். இது என்ன இது நடைமுறை? கொஞ்சம் நமக்கு முரண்பாடால இருக்கு. ஒரு மனிதன் ஒரு ஏழை எளிய மக்களை பார்த்து, குறிப்பா பெண்களை பார்த்து, நீங்க ஓசியில தானே போறீங்க பேருந்துல, ஏன்னா இவர் அவங்க அவங்க அப்பா விட்டு பஸ் வாங்கி விட்டுருக்காருல்ல, ஓசியில போறீங்கன்னு சொல்றாரு, கேவலம் இல்ல. அதே மாதிரி ஒரு பட்டியல் சமூகத்தில் ஒரு பொறுப்பாளர் அவங்கள, ஏமா நீ எஸ்சி தானே, இதுதான் இந்த ராமசாமி நாயுடு சாதி ஒழிச்ச லட்சணம், அவர் கட்சியில திராவிட மாடல் சாதி ஒழிச்ச லட்சணம் இதுதான், நீ எஸ்சி தானே, எவ்வளவு திமிர் இருக்கும்ல. ஆனா இப்படிப்பட்ட ஆளுக்கு ஒரு சாதிய உணர்வு உள்ள ஒரு ஏழை எளிய மக்கள் இழிவா பேசுற ஆளுக்கு முதல்வருக்கு கொஞ்சமாவது இங்கிதம் இருக்கணும் இல்லப்பா. இப்படிப்பட்ட ஆளுக்கு அமைச்சர் பதவி கொடுப்பாங்க. நம்ம என்ன பதவி பிரமாணம் எடுக்கிறோம்? சாதி மதம் பார்க்க மாட்டேன், ரொம்ப நேர்மையா இருப்பேன்னு சொல்லி தானே அவங்க பதவி பிரமாணம் எடுக்கிறாங்க. அப்போ பதவி பிரமாணம் எடுத்துட்ட பிறகு ஒரு தன்னுடைய வாகனத்தில் பேரு அந்த தேசிய கொடியை நீ வச்சுட்டு போற அருகதை உனக்கு இருக்கா? இருக்கா முதல்ல இந்த ponmudi க்கு? இவங்களுக்கு இந்த தண்டனை எல்லாம் பத்தாது. என்ன என்ன கேட்டா இது மக்கள் கிட்ட எடுத்து போய் விடணும். மக்கள் நீங்க தீர்ப்பு சொல்லுங்கன்னு. எனக்கு கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ஒரு ஆயிரம் கோடி, முன்னூறுல இருந்து ஆயிரம் கோடி சொத்து வச்சிருப்பாராம். ஐயா, எத்தனை தலைமுறைக்கியா நீங்க வச்சுப்பீங்க? இந்த இவ்வளவு ஊழல் நீ பண்றல்ல. ஒரு நேரத்தில் கனிம வளத்துறை அமைச்சரா இருந்தார், இருந்தாரா இல்லையா? உயர்கல்வி மற்றும் கனிமம் தானே இருந்தாரு. எத்தனை மனைகள் இன்னைக்கு காணாம போயிருக்கும். மலைகள் காணாம போயிச்சா இல்லையா அவரு அமைச்சரா இருக்கும்போது? இல்லை இவரு வெளிப்படையா இருந்துட்டாரா? கனிம வளத்தை காத்துட்டாரா இவரு? என்ன கேட்டா மறைந்த கருணாநிதியோடைய அமைச்சரவையில் யாரெல்லாம் அமைச்சர் பதவி ஏற்றிருந்தாங்களோ அவங்களெல்லாம் மத்திய அரசு இவங்களெல்லாம் விசாரிக்கணும், சொத்து கணக்கு எடுக்கணும்.
இந்த இதற்கு முன்னாடி வந்து செந்தில் பாலாஜி ஊழல் குற்றச்சாட்டுல வந்து உள்ள போறாரு. ஆனா வந்து அப்போ வந்து அதிமுக அதை வந்து ஏடிஎம்கே அவர் வந்து திமுகவோட ஊழல் பண்ணலங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து நேரடியா வந்து திமுகவில் இருந்தவரே வந்து உள்ள போயிருக்காரு.
இல்லை இல்லை இவங்க ஒரு பழியை இன்னொருத்தவங்க மேல தூக்கி போடுறதுல திராவிட மாடல் ஸ்டாலினை மிஞ்சி இந்த நாட்டில் யாருக்கும் முடியாது. வெள்ளம் வந்துச்சு ரெண்டாயிரத்தி பதினா பதினாலு பதினஞ்சுன்னு நினைக்கிறேன். அந்த வெள்ளத்துல ஸ்டாலின் கேட்ட கேள்விகள், இன்றைய முதல்வர் கேட்ட கேள்வி இப்போ அவருக்கு கேட்கக்கூடாதுன்னு சொன்னதுக்கும் அன்றைக்கு அவர் கே கேட்டதுக்கும் வேறுபாடு இருக்கா இல்லையா? இவங்கெல்லாம் வந்து முன்னுக்கு பின் முரணா பேசுவாங்க. ஒரு பழி அன்னைக்கு அவர் கேட்டது நியாயம், அன்றைக்கு எடப்பாடியார் மேல கேட்ட கேள்வியெல்லாம் நியாயம். இன்னைக்கு நம்ம கேள்வி கேட்டா பேரிடர் நேரத்துல வந்து நீங்க இப்படியெல்லாம் பேசிடாதீங்க, இது பேரிடர், ஒரு பேரிடர் நடக்க போகுதுன்னு அது தெரியாதவா நீங்க இருக்கிறீங்க. ஒண்ணு, இந்த அமைச்சர் ponmudi ன்னு இருக்கார்ல, இவரு தொடக்க காலத்திலிருந்து ஒரு ஒரு அமைச்சரா இருக்கிறதுக்கு இவருக்கு உண்டான தகுதி என்ன? இவருடைய அன்றைய ஒரு சொத்து பட்டியல், இன்றைக்கு அவங்க சொந்தம் பந்தம் உறவினர்களுடைய சொத்து பட்டியல், இதெல்லாம் மக்கள் மத்தியில எடுத்து வைக்கணும்ல. ஊழல் நான் நேர்மையானவன் அப்படின்னு வைக்கணும்னா வைப்பாங்களா? திராவிட முன்னேற்ற கழக அரசு, இப்ப ஆளும் அரசு, இன்றைய இன்றைக்கு இருக்கிறாங்களா அமைச்சர், அவங்களுடைய சொத்து பட்டியல் எலெக்ஷன் கமிஷன்ல கொடுத்த கணக்கு இல்லை, அதெல்லாம் நம்பிடாதீங்க. அங்க எலெக்ஷன் கமிஷன்ல கொடுக்கறது தன்னுடைய வேட்புமனு தாக்கல் செய்யும்போது கொடுக்கிற அளவுகோலும், அப்புறம் அமைச்சர் பெற்ற பிறகு நடந்துக்கிற அளவுகோலும் நீ பார்க்கணும்ல. இந்த செயல் திறனற்ற அரசு தான் இது. இவங்க எது வேணாலும் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த கட்சி தொடக்க காலத்திலிருந்தே ஒரு கொள்கை முரணான கட்சி. எப்படின்னா, மறைந்த கருணாநிதி அவர்கள் சக்கரையா கமிஷன் ஊழல், அப்பயே சொன்னாங்க, இப்படி ஒரு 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 ஊழல் பண்ண முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. அதே போல கருணாநிதி அவர்கள் வந்து பொதுப்பணித்துறை அமைச்சராக இருக்கின்ற பொழுது என்னென்னலாம் ஊழல் நடந்துச்சுன்னு எல்லாருக்கும் தெரியும். இவங்க என்னன்னா இந்த மக்கள் மறந்துடும், தமிழ் சமூகம் மறந்துடும். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சொல்லும்போது திராவிட மாடல்னு சொல்லுவோம், உதவி கேட்கும்போது தமிழர்களை உதவி கேட்ப பார்த்துருப்பீங்க.
இல்லை, இப்போ நீங்கள் சர்க்காரியா கமிஷன் சொல்றீங்க, அதே மாதிரி டூ ஜி வழக்காக இருந்தாலும் சரி, அது வெறும் குற்றச்சாட்டுகள் மட்டும் தான் இருந்துச்சு. அது தீர்ப்பு வழங்கி அவங்கெல்லாம் உள்ள போகதானே. இப்போ தானே இந்த மாதிரி வருது. உடனே வந்து திமுக மொத்தமாக ஊழல் செஞ்சுன்னு எப்படி குற்றச்சாட்டு வைக்கிறீங்க?
நீங்க திராவிட முன்னேற்ற கழகம் என்று சொன்னாவே அவங்க ஊழல் செய்யறதுக்கு சொல்லி கொடுத்தவங்களே அவங்க.
இப்போ அதிமுக ஜெயலலிதா அவர்கள் செய்யலையா? அதிமுக ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சர்.
திராவிட புள்ளி அவங்க தானே.
அப்ப அதிமுக நீங்க கேள்வி கேட்க மாட்டீங்கன்னு சொல்றாங்க.
யார் கேள்வி கேட்க மாட்டான்? ஏன் அதிமுக முதல்வர் முதல்வர் பதவியில் இருக்கும்போது போனவங்களை யாரும் கேள்வி கேட்கலையா? சிறைக்கு போகலையா? இவங்களுக்கு எப்படி இந்த கரிசனம்னு கேட்கிறேன். தீர்ப்பு சொல்லப்படுது இல்லையா? பார்ப்பன அக்ரகாரத்துல மறைந்த முதல்வருக்கு ஜெயலலிதா போ போகும்போதே தீர்ப்பு சொன்னோடனே சிறைக்கு தானே போனாங்க, வீட்டுக்கு அனுப்பலையே. இவருக்கு எப்படி இந்த இதுன்னு கேட்கிறேன். இவர் எப்படி வீட்டுக்கு அனுப்புனீங்க? அப்போ தடயத்தையும் அத்தத்தையெல்லாம் அழிக்கிறதுக்கு அனுப்புறாங்களா எப்படின்னே புரியலையே. அது இந்த இந்த மாதிரியான ஒரு அவதூறுவாக மக்களை இழிவுபடுத்தி பேசுகிற ஆளுக்கெல்லாம் உடனே நிறைவேற்றும் சட்டம்.
இல்லை, இப்போ நீங்கள் வந்து மத்திய அரசை குறிப்பிட்டு சொன்னீங்க, அவங்க வந்து திமுகவில் இருக்க அமைச்சர்கள் எல்லாத்தையுமே உள்ள கொண்டு போகணும்னு சொல்றீங்க. ஆனால் திமுகவோட காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கும்போது அந்த ஊழல் குற்றச்சாட்டுகள் அமைக்கப்படும். அதே மாதிரி அதிமுகவோட பிஜேபி கூட்டணியில் இருக்கும்போது அதிமுக செஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுகள்லாம் அமைக்கப்படும். இப்படி இருக்கும்போது எப்படி சரியான தீர்ப்பு கிடைக்கும்னு நினைக்கிறீங்க?
இங்க மக்கள் வந்து இலவசத்தை நம்பி இருக்கிறான். கையேந்திர சமூகமா இந்த திராவிட இயக்கங்கள் மாற்றி வச்சிருக்கு. என்றைக்கு உலகத்திலேயே உலக நாட்டிலேயே நீங்க பார்த்தீங்கன்னா இதை விட கையேந்தி நிற்கிற ஒரு அவல நிலை எந்த மக்களுக்கு இருக்கோ அதை விட கேவலம் இந்த நாட்டில் எதுவுமே இல்லை. நீங்கள் வெள்ள நிவாரணத்தில் ஹெலிகாப்டர்லேருந்து உணவு பொட்டலங்கள் போடுவாங்களான்னு காத்திருக்கிறது, இலவசங்களை எதிர்பார்க்கறது, இவங்க செய்கிற எல்லா விஷயங்களையும் இவங்க கரப்ஷனோடவே இருக்கும். எல்லாமே சரி பண்ணிடலாம், எல்லாமே காசு கொடுத்தா நடந்துரும், தன்னை காப்பாற்றி கொள்ளலான்னு இவங்க இருப்பாங்க. அதனால இப்போ சாலை போட்டவனாலும் கட்டிடம் இடிஞ்சு போனாலும் சரி, எடுத்து பார்த்தீங்கன்னா என்னைக்கு இந்த மக்கள், தமிழக மக்கள் குறிப்பாக ஓட்டுக்கு காசு வாங்காம கேள்வி கேட்கிற நிலையில வாக்களிச்சாங்கன்னா இதுக்கு ஒரு தீர்வு வரும். என்றைக்கு அந்த கட்சிக்காரன் இவ்வளவு கொடுப்பானா, இந்த கட்சிக்காரன் இவ்வளவு கொடுப்பானான்னு வாக்குக்கு காசு வாங்கி இவங்க ஓட்டு போடுற நிலைமை இருக்கிற வரைக்கும் இப்படிப்பட்ட ponmudi மாதிரி ஆளுங்க ஊழல் வந்து துணிஞ்சு செய்வாங்க. ஏன் செய்யறாங்க அப்படின்னா, உங்களுக்கு காசு கொடுத்து தான் நாங்கள் ஓட்டு வாங்குறோம், அதனால வந்து நம்மளை யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க. ஆனா நீயே காசு, நீயே கரப்ஷன், ஓட்டு போடுற மக்களும் கரப்ஷன் ஆயிடுறான்ல உங்களுக்கு. அதனால இந்த காசை மையமா வச்சு இந்த பணம் இப்படி ஊழல் செஞ்சு சம்பாரிச்சாதான் ஒரு ஒரு தேர்தலையும் பல கோடிகள் செலவு பண்ணாதான் நான் வந்து இந்த பதவிக்கு வரேன் அப்படின்ற ஒரு கேடான விஷயம்தான் தமிழ் சமூகத்துல இந்த திராவிட இயக்கங்கள் அது மாதிரி விதைச்சு வச்சிருக்கு.
மக்களை நீங்கள் குற்றச்சாட்டு சொன்னாலும் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வெள்ளம் வந்துச்சு, அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாறுல அதிமுக தான் ஆட்சி வந்துச்சு. அதே மாதிரி தொடர்ந்து திமுக மேலே குற்றச்சாட்டு வந்தாலும் திமுகவுக்கு வாக்களிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ பத்தொம்போதுல வந்து எம்பி எம்பி எலெக்ஷன்ல அதிகமான எம்பி வந்து திமுக தான் வந்தாங்க. மக்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, அவங்க கொடுக்குறாங்க நாங்க தான் வாங்குறோம்னு சொல்றாங்க. திமுக அதிமுக கொடுக்குது, நான் வாங்குறோம், இதனால நாங்க என்ன பண்றது, நாங்க என்ன பண்ண முடியும்னு கேட்குறாங்கல்ல மக்கள்.
இல்லை அவன் இல்லை இல்லை மக்கள் வந்து அவனுக்கு இன்னைக்கு அந்த நிலையில் வாழறான். மக்கள் வந்து கையேந்திய நிலையில இத்தனை ஆண்டு ஐம்பது ஆண்டு காலம் திராவிட அரசு. நான் பாரபட்சம்லாம் பார்க்கல, நான் எந்த கட்சி ஆளும் இல்லை. நான் வந்து திமுக ஆளு ஆதரவு இல்லை, அண்ணா திமுக ஆதரவு, பிஜேபி ஆதரவு ஆளு நான் இல்லை. நான் பொதுவானவன், சராசரியானவன். இந்த மக்களையும் இந்த மக்களையும் இந்த மண்ணையும் நேசிக்கிறவன். இந்த மண்ணுக்கு யார் இடையூறு செய்தாலும் கண்டிப்பா நம்ம அதை தட்டி கேட்கத்தான் செய்வோம். இவர்களை எப்படி வச்சிருக்கிறான்னா, ஒன்று குடி போதையிலே வைத்துக் கொள்வது, இன்னொன்று கையேந்தி நிற்கிற நிலையை வச்சுக்கிறோம். அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தேர்தல் நேரத்திலையும் இலவசங்கள் மறைமுகமாக அதை கொடுக்குறேன், இதை கொடுக்குறேன், இவ்வளோ தொகை கொடுக்குறேன்னு பணத்தை வச்சு இந்த மக்களை வந்து இவங்களோட உரிமை, வாக்களிப்பது என்பது உரிமை, அந்த உரிமையை இவங்க விலை பேசி இவங்க இது வரைக்கும் நடத்திட்டு இருக்கிறாங்க. எதிர்காலத்தில் வருகின்ற காலத்தில் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இது இதுதான் இவங்க சாக்கா வச்சுட்டு வரான். இவங்க தான் தொடங்கி வச்சது இலவசங்கள் கொடுத்தது. இப்போ வந்து ஆதி திராவிட மக்களுக்கு ஒதுக்கப்படுற பணத்தை எடுத்து அவங்க அப்பா பேரில் இப்போ உரிமை தொகைன்னு கொடுக்குறாருல, அது மாதிரி எந்த ஒரு திட்டமிடல் இல்லாத ஒரு செயல்திறன் அற்ற அரசு, மற்ற அமைச்சர்கள் ஊழல் செய்வதற்கு இவங்களே வந்து நிலையா நிற்கிறாங்க.
இப்போ திராவிடம், திமுக, அதிமுகங்கிற கட்சிகளை மட்டுமே குற்றம் சாட்டு வச்சாலும் இப்போ பிஜேபியோ காங்கிரஸோ ஆட்சி செஞ்சா மட்டும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஊழல்கள் குறைஞ்சிருமா? மற்ற மாநிலங்கள்ல அவங்க ஊழல் செஞ்சுட்டு தானே இருக்காங்க. இப்போ யாரு தான் ஆட்சி பண்ணணும்னு சொல்லுவாங்க?
இல்லை இல்லை, நீங்கள் ஒரு ஒருத்தவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்காமல் இவங்க வந்து செய்வாங்கன்னு நீங்கள் வந்து சொல்லக்கூடாது. ஏற்கனவே மாறி மாறி தான் இங்கே கொடுத்துட்ருக்கோம். இங்கே மூன்றாவது ஆளுக்கு இடம் இல்லாமல் பார்ப்பாங்க. மூன்றாவது ஒரு கட்சி வரக்கூடாதுன்னு அதிமுகவும் நினைக்கும், திமுகவும் நினைக்கும். மூன்றாவது இடையில யாரும் வரக்கூடாது, ஒன்று நீ இல்லை நான்.
இது ரெண்டும் வேறு வேறு அல்ல, ஒரே மாதிரி தான். ஏன்னா ஒரே திராவிடத்திலிருந்து வந்தவங்க தான்.
இப்போ திராவிடத்தை தாண்டி நீங்கள் மூன்றாவதாக யார் வரணும்னு சொல்றீங்க? அதான் காங்கிரஸா, பிஜேபியா, தமிழ் தேசியமா, கம்யூனிசமா, யார் முன்னாடி வரணும்னு சொல்ல வரீங்க?
தமிழ் தேசியம் வரணும். தமிழர்களுக்கு நலன் பயனுக்குன்னா தமிழ் தேசியம் பேசுகிறவங்க வரணும். தமிழ் தேசியம் பேசுகிறவங்களால் மட்டும்தான் தமிழ் தேசியம்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி தமிழ் தேசியம் இல்லை. இந்த ராமசாமி நாயுடு புகைப்படத்தை பயன்படுத்தாத தமிழ் தேசியம். தமிழ் தேசியம்னா எல்லாம் தமிழ் தேசியம் தான் பேசுவாங்க. யாரெல்லாம் இந்த பெரியார்னு ஒருத்தவங்களை சொல்லி புகழ்ந்து தள்ளுறாங்கல்ல, பேசுறாங்கல்ல, அந்த பெரியார் என்கின்ற ராமசாமி நாயுடுனுடைய புகைப்படத்தை யார் பயன்படுத்தலையோ, யார் இந்த திராவிடத்தை விழு வீழ்த்தணும்னு நினைக்கிறார்களோ, யார் திராவிடத்தால் விழுந்தோம் என்று நினைக்கிறார்களோ, அப்படிப்பட்ட தமிழ் தேசியவாதிகளால் மட்டும்தான் இங்கு தமிழர் நலன் பயக்கிற மாதிரி ஒரு ஆட்சியை கொடுக்க முடியுமே தவிர, இவர்களெல்லாம் இவன் அவங்க சொல்லுவாங்க, அவங்க அவங்கள சொல்லுவாங்க. இது நிரந்தரமா ஒரு தீர்வு தமிழ் மக்களுக்கு நடக்கும். ஏன்னா எதிர்காலத்தில் இன்னும் நிறைய இயற்கை சீற்றங்கள் வரப்போகுது, எழுதி வச்சிங்க. இது மட்டும் இல்லை, இப்போ மழை பார்த்துட்டீங்க, அதே போல் வெயில் அதிகமாக இருக்கும், அதுவும் பிரச்சனை வரும். வெயில் அதிகமானால் பல நோய்களை உருவாக்கும். எப்படி மழையினால் கொசு பெருகி பல்வேறு நோய்களுக்கு அடிப்படையாக இருக்குமோ, அதே போல் வெயிலும் அதிகமாக மிகுந்து தான் இருக்கும். அது வெப்பத்தினால் ஏற்படுகின்ற நோய்கள் பெருகும். இப்போ இதுக்கெல்லாம் ஒரு முன்னெச்சரிக்கை திட்டமிடல் இந்த அரசுகிட்ட ஒன்றுமே இல்லை. இது மேம்போக்கான ஒரு அரசு. ஏதோ வாய்ப்பு கொடுத்து விட்டார்கள், முதலமைச்சர் ஆகிவிட்டோம், அவ்வளோதான். அவங்கவுங்க முடிஞ்ச அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு அவங்கவுங்க பார்த்துங்க, எடுத்து ஊழல் செய்யுங்கன்னு அப்படி சொல்லலை. அவங்கவுங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு உங்களால் என்ன தேத்திக்க முடியுமோ அதை பண்ணிக்கங்கன்ற மாதிரி கட்டழுத்து விட்டு
திமுகவில் செந்தில் பாலாஜிக்கு பிறகு வந்து ponmudi அவர்கள் வந்தாங்க. அதற்கு பிறகு அனிதா ராதாகிருஷ்ணன், அதுக்கப்புறம் துரைமுருகன் போன்றவர்கள்லாம் அடுத்தடுத்து போவாங்கன்னு சொல்றாங்க.
ரொம்ப முதல்ல துரைமுருகனை தான் முதல்ல பிடிச்சி போடணும். பேசுறத பார்த்துருக்குறல்ல, தமிழ் தேசியம் பேசுகிற ஒரு அவர் துரைமுருகன் அவர் அண்ணன் வந்து சொல்லுவார் அழகா, இவங்களுக்கெல்லாம் கர்நாடகத்தில் கம்பெனி இல்லையான்னா எல்லாமே பல அண்டை மாநிலங்களில் பல்வேறு தொழில்கள் வச்சிருக்கிறாங்க இவங்கெல்லாம். இவங்க ஒரு காலத்தில் அண்டை மாநிலத்தில் தொழில் தொடங்கி வச்சிருக்கிறவங்க தமிழர் நலத்துக்காக ஒரு பொழுதும் இவங்க செய்ய மாட்டாங்க. இருக்கிற முதல்வர் இருக்காரு, முதல்வருடைய அக்கா செல்வி கர்நாடகத்தில் இருக்காங்க. இப்போ அங்கே ஒரு தொலைக்காட்சி இருக்கு. நீ அந்த உதவி தொலைக்காட்சி நீ பார்த்துருக்குன்னா கர்நாடகத்தில் போய் நீ பெங்களூர்ல உட்காந்து பார்ப்பாப்போம். ஒரு கன்னடக்காரங்க அளவுக்கு அவங்க கன்னடனாவே மாறி பேசுவாங்க. இங்க இருக்கிற தொலைக்காட்சி தமிழனாக மாறி பேசுவாங்க. கேரளால போனா சூர்யா தொலைக்காட்சி மலையாளியாவே பேசுவாங்க. இவங்களுக்கு வந்து தொழில், இவங்களுக்கு இனத்தின் மீதோ மண் மீதோ ஒருபோதும் இந்த திராவிட மாடல் அரசுக்குள் இருக்கிற யாருக்குமே அக்கறை இல்லை. ஏன்னா எல்லாருக்குமே தொழில் இருக்கு. இப்போ கர்நாடகத்தில் செல்வி அங்கே பாதிக்கப்பட மாட்டாங்களா? அந்த தொலைக்காட்சி உதயா தொலைக்காட்சி பாதிக்கப்படும்ல. இப்படி எப்படி தமிழர் நலனுக்காக இவங்க வந்து போராடுவாங்க? எப்படி இவங்க எல்லா பிரச்சனையும் தீர்த்து அண்டை எல்லை பிரிச்சிருவாங்க? நீங்க எல்லையை பிரிச்சிருவாங்களா இவங்கெல்லாம்? தமிழ்நாட்டினுடைய எல்லை இல்லை தெரியுமா? சரியா இல்லை. ஏதோ வீரப்பனார் இருக்கிற வரைக்கும் ஒக்கனைக்கல்லாம் நம்ம ஊருன்னு நினைச்சிட்டு இருந்தோம். அந்த பக்கம் அவர் இல்லை. இப்போ கர்நாடகரன் அதெல்லாம் எங்களுதுன்னு சொல்றான். இப்போ பீர்மேடு, சித்தூர், தேவிகுளம் இந்த பகுதியெல்லாம் இன்னைக்கு வந்து அண்டை மாநில ஆக்கிரமிப்பு அதிகமாகி போச்சு. இதுக்கெல்லாம் யார் காரணம்? இங்கே தமிழன் ஆள் இல்லை, தூய தமிழ் தேசியவாதி ஆள் இல்லை. அதனால மண்ணை இழந்துட்டு இருக்கிறோம். தமிழன் குறுகி போயிடுவோம். குறுகி போட்டால் நமக்குன்னு ஒரு நாடு இருக்காது. ஏன்னா ஏற்கனவே ஒரு நாடு உருவாகிற மாதிரி ஒரு சூழல் ஈழத்துல இருந்துச்சு. அதே இங்கே என்ன வடுகமோ அதே திராவிடம் தான் அங்கே வடுகத்தின் பேரில் இருக்கிறான். சிங்களவன் பேரில் இருக்கிறவனும் இங்கே திராவிட மாடல் அரசில் இருக்கிறவங்களும் வேறு வேறு இல்லை, ரெண்டும் ஒருவர் தான். ரெண்டு பேரு. சிங்களவன் என்றது ஒரு பேரு, அது தமிழ் இனத்தை அழிக்கும். இங்க வடுகம் திராவிட மாடல்ன்றது ஒரு பேரு, இங்கேயும் தமிழ் இனத்தை அழிக்கும். ஏன்னா இவர்களுக்கு தமிழினத்தை வீழ்த்துவதுதான் இந்த வடுகத்தினுடைய விஜயநகர ஆட்சியினுடைய எச்சம்தான் இந்த திராவிட மாடலுடைய அரசு. இவர்கள் தமிழர்களை திட்டமிட்டே வீழ்த்தி கொண்டே இருப்பார்கள். பல விதங்களில் வருவாங்க, பல விதங்களில் வீழ்த்துவாங்க. நீங்க கேட்கவே முடியாது. இப்போ உங்களோடவே வந்து உட்காருவான், தமிழனா உட்காருவான், தமிழர் படம் போட்டுப்பான், தமிழ் வசனம் பேசுவான். ஆனா அப்படி பேசி என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோன்னா தமிழர்களை வீழ்த்துவாங்க. நீ நீ உண்மையான தமிழ் தேசியனா உன்னை வீழ்த்துவான். போலி தமிழ் தேசியவாதி வந்து உண்மையான தமிழ் தேசியவாதியை வீழ்த்திடுவான். அதுதான் இந்த திராவிட சமூகம்.
தமிழ்நாட்டில் யார் போலி தமிழ் தேசியவாதி, அது யார் வந்து உண்மையான தமிழ் தேசியம்?
பெரியார் படத்தை போட்டானா அவன் போலி தமிழ் தேசியவாதிப்பா, அவ்வளவுதான். ஈரோடு ராமசாமி நாயக்கர்ல ராமசாமி நாயுடு புகைப்படத்தை யார் புகழ்ந்து போடுறானோ அவங்க எல்லாம் போலி தமிழ் தேசியவாதி, அவ்வளவுதான். அதுதான் மூலம். யாரை வந்து அவங்க தெளிவா இருப்பாங்க. நீங்க இந்த அரசு கூட நீங்க நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், தமிழரா ஒரு ஆளை நீங்க ஒரு செலவிக்கணும்னா திராவிட பேர்ல வைப்பாங்க, தெலுங்கு பேசுறவங்கள தமிழர்னு கொடுப்பாங்க. இப்போ சமீபத்தில் கூட தகைசால் தமிழர் விருதெல்லாம் கொடுப்பாங்க, பார்த்தோன்னா தெரியும். அவங்க யாருக்கு கொடுப்பாங்க? இருக்கும், ஆனா இருக்காது,
திமுக, அதிமுக, திராவிடம் வந்து தமிழர்களுக்கு எதுவுமே செய்யலைன்னு சொல்றீங்க.
செய்யாது, செய்யல, செய்யாது, எதுவுமே செய்யல.
இது வரைக்கும் செய்யவே இல்லை.
நீங்க நினைக்கிறதெல்லாம் இல்லை. திமுக இல்ல, அண்ணா திமுக இல்ல, தமிழ் தேசியத்துக்கு தமிழர் நாட்டுக்கு இவர்கள் எல்லாமே கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலம் தமிழ் மண்ணையும் நாசம் பண்ணியிருக்காங்களே தவிர ஒருவர் கூட இந்த மக்கள் நலனின் அக்கறை இல்லாத இருக்காங்க. அக்கறை இருந்திருந்தா இன்றைக்கு லேக் ஏரியா சென்னை நகரில் இருந்த ஏரிகள் காணாது போனதுக்கு யார் காரணம்? யார் காரணம்? திராவிட இயக்கங்கள் காரணம். இன்னைக்கு ஒரு ஒரு நகரம் உருவாகணும்னா திட்டமிடல் இருக்கணும்ல. கடலை கடல் மேல யாராவது ஒரு ஒரு ஆட்சியாளன் கடல் மேல குறை சொல்லுவாங்களாப்பா? அன்னைக்கு கனிமொழி சொல்றாங்க, அந்தம்மா கடல் வந்து இது தண்ணியை வந்து ரிசீவ் பண்ணலையா, கொள் இழுக்கலையா. ஒரு வேற ஒரு ஒரு எம்எல்ஏ பேசுறாரு, கடலுக்கே அந்த சக்தி போயிடுச்சான். ஏன்னா இந்த தண்ணியை வந்து உறிஞ்ச முடியலையா. உறிஞ்ச முடியாது போனதுக்கு என்ன காரணம்? எந்த நாட்டில் மூவேந்தர் ஆண்டான் இல்லையா, மன்னர் ஆட்சியில் மூவேந்தர் ஆண்டான். யுத்தங்கள் இல்லாத போது ஏரியும் குளமும் வெட்டான், மரத்தை நட்டான். இவன் அதை செஞ்சானா? மரத்தை வெட்டினா, குளங்களை வீடு கட்டி கொடுத்தான், ஆக்கிரமம் செஞ்சான். இப்போ வள்ளுவர் கோட்டம் இருக்கிற பகுதியெல்லாம் யாரு? ஏரி தானே. இந்த ஏரியில் வீடு கட்டுறதை அனுமதித்தது யாரு? மறைந்த கருணாநிதி. அப்ப இவங்க நல்லது செஞ்சுட்டாங்களா? அவங்க அதெல்லாம் சும்மா உங்களுக்கு நல்லது செய்யற மாதிரி கெடுதல் செய்யும். பார்க்கறதுக்கு திட்டம் போடும்போது நல்லது செய்யற மாதிரி இருக்கும், ஆனா நல்லது இல்லை, அது கெடுதல். திராவிடம் உயிரோடு இந்த மண்ணில் இருக்கின்ற வரை ஒவ்வொரு தமிழனும் எதிர்காலத்தில் நோயாளியா மாற போறான். எழுதி வச்சுங்க, வீடற்றவனா ஆக போறான், அனாதைகளாக ஆக போறான், அகதிகளா மாற போறான். இதுக்கெல்லாம் இந்த திராவிடம் தான்.
திராவிடம் மேல இவ்வளவு குற்றச்சாட்டு வச்சாலும் இப்போ சென்னையில வெள்ளம் வந்தது, பிறகு ஆறாயிரம் கொடுக்கும்போது மக்கள் வந்து மாறிட்டாங்க. அதே மாதிரி தூத்துக்குடி திருநெல்வேலியில மழை பெய்யும் போது நிவாரணம் கொடுக்கும்போது மக்கள் மாறிட்டு திரும்ப ஓட்டு தான் போடுறாங்க.
அதுதான், வேற வழி
அப்ப திராவிடத்தை எப்படி நீங்க உங்களால வீழ்த்த முடியும்?
வேற வழியே இல்லை, வேற வழி இல்லை. இந்த மக்கள் இவ் வேற வழி இல்லை. இந்த இவன் வந்து இந்த தண்ணி நின்றுச்சு இல்லப்பா, இவ்வளோ பணம் இப்போ கொடுக்குற நாலாயிரம் கோடி இது அதை வடிகால் நீர் மேலாண்மைக்கு செலவு பண்ணேன்னு சொன்னேன். திட்டமிட்டு இப்போ கொடுக்குற பணமும் ஏற்கனவே செலவழிச்ச பணமும் வச்சு ஒழுங்காக முறையாக செயல்படுத்தியிருந்தா என் மக்கள் அனாதைகள் போல தவிச்சிருக்க மாட்டாங்க. தவிச்சான் ஒவ்வொரு தமிழனும் தவிக்கிறான், வந்தவன் போனவெல்லாம் தவிக்கிறான். தவிக்கிறதுக்கு யார் காரணம்? தண்ணி இல்லை குடிக்க. ஒரு குழந்தை பட்னியா பேசுது, கேட்குது, நாலு நாளா பட்னி, கொடுப்பதற்கு ஆள் இல்லை. அமைச்சரெல்லாம் போய் பார்க்கல. ஏன் பார்க்கல? சாக்கடை நீரும் மழை தண்ணியும் கலந்து இருக்கு, கால் வைக்கிறதுக்கு இவங்களுக்கு அருவருப்பு. ஏன் அருவருப்பு? ஓட்டு வாங்கும்போது நடையா நடந்தீங்க, இப்போ அந்த தண்ணியில போய் நீங்க காலை வைக்கிறதுக்கு அருவருப்பு, உங்களுக்கு நோய் வந்துடும், ஏன் மக்களுக்கு நோய் வராதா? அப்படிப்பட்ட பேதம் பிரிச்சு பார்க்கறது. நீங்க நினைக்கிற மாதிரியெல்லாம் இது சாதி ஒழிப்போ சனாதன ஒழிப்போ சமத்துவமோ இந்த திராவிட மாடல் அரசுக்கு இல்லை, துளி அளவும் இல்லை. இவர்கள் எப்பயுமே சாதியோடு இருப்பார்கள். ஏழை எளிய மக்களை எள்ளி நகையாடுவார்கள். ஆட்சிக்கு வரும்போது கேட்கும்போது கையெடுத்து கும்பிட்ட அந்த கைகள் இவர்களுக்கு வரும்பொழுது, வந்த பிறகு, அதிகாரம் வந்த பிறகு இவர்கள் இந்த மக்களை ஏளனமாக தான் பார்த்திருக்கிறாங்களே தவிர வாக்களித்த ஒரு மனிதனாக கூட இவர்கள் மதிப்பது. அப்போ இந்த மனிதம் செத்து போனதற்கு யார் காரணம்? மனிதம் செத்து போயிருக்கு, செத்து போயிருக்கு, யாரும் உதவி செய்யறதுக்கு ஏன் வரல? போன இதுல ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்த உதவி செய்ய வந்த அந்த மனங்கள், அந்த தொண்டு நிறுவனங்கள் எங்க போனாங்க? ஏன் உதவல அப்படின்னா இவர்கள் நாலாயிரம் கோடியை முடிச்சிட்டாங்க. பணம் கொடுத்தும் செலவிட்டோம் என்று கணக்கு காட்டி இவங்க ஊழல் செஞ்சிருக்காங்கன்னு தானே அர்த்தம். அப்புறம் இப்போ தொண்டு நிறுவனங்களுக்கு எப்படி வந்து மனசு வரும் உதவி செய்வதற்கு? பணம் செலவு பண்ணியாச்சு, போன இதுல வந்தவன் இப்ப ஏன் வரல? ஒரு கேள்வி இருக்கா? நீ எதுக்கு கேட்கிற? தமிழர்களே உதவி செய்யுங்கள் ஏன் கேட்கிற? ஏன் கேளு, திராவிடர்களே உதவி செய்யுங்கள் அப்படின்னு கேளு. கேட்டு பாரு, எந்த திராவிடம் கொடுக்குறான்னு பாரு. எவனும் கொடுக்க மாட்டான். என் மக்கள் இன்றைக்கு நாசமா போயிட்டு இருக்கு இவர்களை நம்பி. தூய தமிழர்களை, உண்மையான தமிழர்களை இந்த மக்கள் இன்னும் அடையாளம் கண்டுபிடிக்கல. யார் இந்த மண்ணுக்கு உண்டானவன் அப்படின்னு ஒன்றும் அடையாளம் கண்டுபிடிக்கல. அடையாளம் ஒரு நாள் கண்டுபிடிக்கப்படும், கண்டுபிடிக்கப்படும், ஒரு நாள் வரும், நிலைமை மாறும், அன்று இதுக்கெல்லாம் தீர்வு வரும். அது வரைக்கும் இந்த திராவிடம் திரா தமிழன்னு போய் சொல்லி ஏமாத்தும், நீயும் நானும் திராவிடம்னு சொல்லி ஏமாத்தும். ஏமாத்தி ஏமாத்தியே வீதியில் கையேந்தி நிற்க வேண்டிய அவங்கெல்லாம் இவங்கெல்லாம் அப்படியே ஏரிக்காத்த ராமராய் மாறிடும், கடவுளா மாறிடும். ஒண்ணுமே இல்லை, யாரும் பார்க்க மாட்டாங்க. ஒரு இயக்குனர் கூப்பிட்ட உடனே அமைச்சர் போனார்ல சென்னையில், அதே மாதிரி ஒரு இந்த ரஞ்சித்னு ஒரு இயக்குனர் இருந்தார். சென்னை வட சென்னையோ இந்த ஒரு படம் எடுத்தார், மெட்ராஸ்ன்னு படம் எடுத்தார். ஏன் அவர் அமைச்சரை கூப்பிட்டு இப்படி பேசல? சென்னையில் பாதிக்கப்பட்டு அவர் ஒன்றும் ஒன்றும் பெருசாக குரல் கொடுத்த மாதிரி தெரியலையே, போய் பார்த்த மாதிரியும் தெரியலையே.
இப்போ mari selvaraj, பாரஞ்சித்தோ போன்ற இயக்குநர்கள் வந்து குரல் கொடுத்தாதான் அரசுகள் செய்யணும் இல்லையா?
அப்படிதானே இருக்கு. ஓடினார்ல mari selvaraj கூட்ட உடனே அமைச்சர் போனாரு. என் மக்கள் தவியா தவிச்சு யாராவது வந்து பார்த்து காப்பாத்துங்கன்னு சென்னையில கத்திட்டு கிடந்தானே, போலியே அமைச்சர் போலியே. எத்தனை முறை போய் பார்த்துட்டாங்க. எப்போ போனாரு? தண்ணியெல்லாம் வடிஞ்சு தானா வடிஞ்சு கழிவெல்லாம் போயிட்ட பிறகு சுத்தம் பண்ணிட்ட பிறகு அப்பதானே போனாரு. என்ன இவங்க அந்த என்னது நிழல் நிழல் பட கருவி, அந்த என்ன போட்டோ ஷூட், அதுக்கு தானே இவங்க நடந்துக்கிட்டாங்க, அப்படி தானே பண்ணாங்க. இதை தான் இந்த மக்கள் நம்புது. உண்மையானவங்க யாருன்னு இந்த மக்கள் பாதிக்கப்படும் போது மட்டும்தான் இயேசுது. இந்த மக்கள் பாதிக்கப்படும் பொழுதுதான் இவர்கள் ஐயோ அல்லல் படுறோம் அப்படின்னுது. ஆனா இந்த பாதிப்பு முடிஞ்சு இந்த பணம் வாங்கிட்ட உடனே இந்த இவங்க பட்டம் துன்பமும் துயரமும் மறந்து போய் மீண்டும் இவர்களுக்கு வாக்களிக்கிற ஒரு அவல நிலையில் இந்த மக்கள் இயற்கையாகவே தள்ளப்படுறாங்க. வேற வழி இல்லை, மாற்று இல்லை, மாற்று இல்லை. மாற்று இருந்தா இவங்கெல்லாம் அச்சப்படுவாங்க. கேள்வி கேட்பதற்கும் இங்க நாதி இல்லை. அப்படி மீறி கேள்வி கேட்கிறாங்கன்னா அரசு வந்து எதையாவது நீ வந்து அவதூறு பரப்புற, அதை பரப்புறன்னு கேள்வி கேட்பவர்கள் கூட தடுத்து வழக்கு போட்டு அவர்களை சித்திரவதை செய்து இங்கே கேட்பதற்கு நாதியற்ற சமூகமாக தமிழ் சமூகம் மாறி போயிருக்கிறதா நிதர்சனமான உண்மை.
மக்கள் மாறுவாங்களா, மாற்றம் வருமா, உங்களுடைய சிந்தனை வந்து செயல்படுமான்னு பொறுத்திருந்து பார்ப்போம். இவ்வளவு நேரம் உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு தெரிவித்ததுக்கு மிக்க நன்றி சார்.
வணக்கம்.